பொண்டாட்டி love you D.
Love you, love you.
இதோட ஜெயிச்சதுக்கு என்ன இருக்குது? அவள் தான் middleclass ஜெயிச்சாச்சு, அவள் தான் லவ் you.
உங்களோட அந்த கெமிஸ்ட்ரி வந்து அதை பார்க்கும்போது என்ன உடனே கையை பிடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அப்படியே ஒரு ரெண்டு வாட்டி பார்த்துருப்போம். மூணாவது வாட்டி பார்க்க போகணுன்னே கல்யாணம் பண்ணி ஆமாம், அவ்வளோதான்.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
உனக்கும் எனக்கும் இன்னைக்கு கல்யாணம் வந்தேன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லையா இதோட விடலாம் அப்படின்னா கையை பிடிச்சின்னு கிளம்பி வந்துருவாளாம்.
கிளம்பி வந்துட்டாங்களா?
கை தான் எல்லா கோயிலும் மூடி இருந்தது, ஒரே ஒரு கோயில் திறந்துருந்தது. இல்லை ஒரு ரூபா கூட இல்லை, அதை வேலை வெட்டிலாம் கிடையாது. அப்போ கூட நம்பி வந்த பொண்ணு போனேன், கோயில் பின்னாடி போனேன், தாலி எடுத்து மஞ்சள் எடுத்து கட்டிட்டு அப்படியே முன்னாடி வந்துட்டு குங்குமத்தை எடுத்து மட்டும் வச்சுட்டு அவ்வளோதான். அன்னி அவ்வளோதான், கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல். அவள் கண்ணுலேருந்து ஒரு தண்ணி கூட ஒரு ஒரு சொட்டு கூட வந்துடக்கூடாது. என்னை நம்பி வந்திருக்கிறா, என் கையை பிடிச்சிட்டு ஒரு செகண்டு கூட யோசிக்கல. அவங்க அப்பாவை யோசிக்கல, அவங்க அம்மாவை யோசிக்கல. நான் நான் என்ன வேலை பார்ப்பேன், நான் என்ன ஒழுங்காக பார்த்துப்பேனா, நான் எனக்கு என்ன பழக்கம் இருக்குது. அவள் கழுத்தில் மஞ்சள் கயிறு தான் போட்டேன்.
ஆனால் அந்த மஞ்சள் கயிறுலேருந்து அந்த தங்கத்தில் தாலி வாங்கி ஒன்று பண்ணணும்.
மஞ்சள் கயிறுலேருந்து எனக்கே ரொம்ப நான் ரொம்ப அது ஒன்று தான் ரொம்ப மனசு இதுவாகவே இருக்கும். ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சு தாலி வாங்குறதுக்கு.
ஆமா, இப்பதான்
இப்போ தான் எனக்கு
இப்போதான் வாங்கினீங்க?
இப்பதான் அந்த வீடியோ கூட போட்டு போங்க.
தெரிஞ்சு இப்போ ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஆ ஒரு வீடியோ போட்டேன்.
ஒரு வீடியோ செயின் போடுற மாதிரி
அவளை காலை தொட்டு கும்பிட்டு அந்த இதை கழட்டி அவளுக்கு மாத்துற மாதிரி நான் போட்டிருப்பேன். மஞ்சள் கயிறு எடுத்துன்னு வந்து குதிரை நான் கஷ்டப்படுறேன்னு தெரியும். இப்போ கூட நான் வாங்கி கொடுத்தது எல்லாம் திருப்பி இதில் தான் இருக்குது. ஒன்றும் இதுவும் வேணுமான்னு கேட்பா. ஒன்றுமே சொல்ல மாட்டா. இதுவும் வேணுமா, இதை எடுத்துகிட்டு போறியா, மஞ்சள் கயிறு ரெடியாக வச்சுட்டே இருப்பா. ரெண்டாவது பொண்டாட்டி மாதிரி இஎம்ஐன்றது கடங்காரன் நீ நாலு மாதம் டியூவை கட்டலாம்னா வந்து நிற்பானா? நடந்ததை சொல்கிறேன். இது இல்லை இப்போ எனக்கு ஒரு மாதமாவது கொடுக்கணும், சரி நான் போய் ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொன்னால் நீ போயிட்டு வா, நான் வீட்டு வாசலில் உட்காந்து இருக்கிறேன். அப்போது எவ்வளோ ஒரு கோவம் வரும் ஒருத்தனுக்கு. ஆ சம்பாதிச்சு தூக்கி மூஞ்சில் வச்சிடணும்.
நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. அவங்க வேலைக்கு போனாங்கன்னா மார்னிங் த்ரீ ஓ கிளாக் தான் வருவாங்க. லோட் அடிப்பாங்க, லோட் மேன் மேலே நின்று லோட் ஏற்றுவாங்க. நான் நிறைய கடன் இருந்திருக்கு, நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, கையெல்லாம் பார்த்தீங்களா?
காப்பு காய்ச்சி இந்த பக்கம் மூட்டை தூக்கி அது ஹைட்டாலோடு அதெல்லாம் கஷ்டம்தான்.
அண்ணா எவ்வளோ கடன் இருந்துச்சு?
ஐயோ ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தது ப்ரோ.
என்ன சொல்கிறீங்க?
ஐயோ அடிக்கிறதுக்குள்ளலாம் துண் செத்து சுண்ணாம்பானோம், உயிரே போச்சு. அதான் சொல்கிறேனே.
அக்காவுக்கு ஒரு ப்ரொப்போசல் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஸ்டைலில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஐயோ என் சந்தோஷத்தில் பண்ணணும், என் ஸ்டைலில் பண்ணணும்னா என் தேவதை காலில் தான் விழணும். நான் என் தேவதை காலில் மட்டும்தான் விழணும். இந்த தேவதை வந்து ஒரு சாமியை கோயிலுக்கு போகணுன்னு வைங்களேன், என் சாமியை காலில் வந்துட்டு தான் நான் வரணும், அவ்வளோதான். சலோ அக்குரா,
ஆஹா,
லவ் யூப்பா.
லவ் you பொண்டாட்டி.
இப்போ ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குது vaa thamizha vaa show மூலமாக?
சந்தோஷமா இருக்கு, லைட்டாக பயமாகவும் இருக்கு.
என்ன பயம் இதில்?
இது வரைக்கும் இதை புதுசாக இருக்குல்ல.
உங்களோட அந்த கெமிஸ்ட்ரி வந்து அதை பார்க்கும்போது என்ன உடனே கையை பிடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை,
எப்பவுமே பிடிக்கிறது.
எப்பயும் பிடிக்கிறதா?
எப்பவுமே பிடிக்கிறதா?
இல்ல இப்போ இல்ல.
இந்த லவ் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல இந்த மாதிரி லவ் எல்லாம் நம்மளால பார்க்கவே முடியாதுல்ல. எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு அந்த லவ்?
லவ் ஃபேஸ்புக் மூலியமாக தான். அப்படியே ஒரு அம்மா
ஆ, ஃபேஸ்புக் மூலியமா ஸ்டார்ட் ஆச்சு. நானும் பல வருஷமா ஃபேஸ்புக் யூஸ் பண்றேனே, எனக்கெல்லாம் ஒரு பொண்ணு கூட கிடைக்கலண்ணே.
நான் அந்த டைமில் நான் அனுப்பிச்சது வேறு ஒரு ஒரு பொண்ணுக்கு, எங்கள் தெருவில் இருக்கிறது. ஃபோன் அன்றைக்கி பார்த்து இவங்ககிட்ட ஃபோனு என்கிட்ட இருக்குது, அவங்க இல்லை, நான் அப்புறம் தரேன் அப்படி நல்லா பேசினாங்க. அன்றைக்கி பேசும்போது இங்கே தெரிஞ்சது லைட்டாக ஏதோ நம்ம தேவதை ஏதோ லைட்டாக படம்ல எப்படா கண்டுபிடிக்கிறது. அப்புறம் ஃபேஸ்புக் ஐடி லவ்லாம் கிடையாது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஃபுல்லாக. ஃப்ரெண்டை பார்த்ததே கிடையாது நாங்கள். கடைசியாக நாங்கள் லவ் சொல்லி ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கும். லவ்வுன்ட்டு நாங்கள் தெரிஞ்சு ரெண்டு மாதம், அதில் ஒரு ரெண்டு வாட்டி பார்த்துருப்போம். அதுவும் வெளியெல்லாம் கிடையாது. அவங்க அந்த வேலை செஞ்ச இடத்துல வர்றதுல அவங்க வேலை செஞ்சு வெளியே வந்தோடனே பின்னாடி தெருலே வீடு, அதனால் நாங்கள் பக்கத்தில் போய் பார்க்க முடியாது, அந்த தெருமுனையிலேருந்து தான் பார்க்கணும். அப்படியே ஒரு ரெண்டு வாட்டி பார்த்துருப்போம். மூணாவது வாட்டிலேயே மூணாவது வாட்டி பார்க்க போனோடனே கல்யாணம் பண்ணி
கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், அவ்வளோதான். அது மூணாவது வாட்டி ஃபோன்லாம் சுவிச் ஆஃப், எப்படின்னு டெய்லி பேசிடுவாங்க. ஃபோன் சுவிச் ஆஃப், மெசேஜும் வரல. எனக்கு என்னடா ஆச்சு, ஏதாவது வீட்டில் மாட்டிக்கினாங்களா? எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஃபோன் வரல. அந்த ஸ்கூலுக்கு வர டைமில், ஸ்கூலுக்குன்னா ஸ்கூலில் டீச்சராக இருந்தாங்க.
ஸ்கூல்லாம் டீச்சரா இருந்தேன்.
போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்கே போய் ஒன்று ஹெச்எம் வெளியே வந்தாங்க. யார் வேணும்? இனிமேல் ஜெயா வேணும் பார்க்கணும் அப்படின்னா. அது மாதிரிலாம் யாரும் இல்லை, நீ இது மாதிரிலாம் வரக்கூடாது போங்கன்ட்டாங்க. அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வந்துட்டேன் வீட்டுக்கு. வந்துட்டு எனக்கு ஒரே யோசனை, ஃபஸ்ட்டு அது ஒரு பயம் தான் இருந்தது. இப்போது இவங்க வேறு பார்த்துட்டாங்க, நான் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா ஊருக்கு கீழே கூட்டு போயிட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, பார்க்கலாம் முடியாது. கரெக்டாக போனேன் நேராக. அப்புறம் யார்ப்பா யார்ப்பான்னாங்க. நேராக உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு உனக்கும் எனக்கும் இன்னைக்கு கல்யாணம், வந்தேன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லையா இதோட விடலாம் அப்படின்னா கையை பிடிச்சின்னு கிளம்பி வந்துடுவாளாம்.
ஆ, கிளம்பி வந்துட்டாங்களா?
கையை கையை பிடிச்சிட்டு அப்படியே நான் வேறு கல்யாணம் பண்ணுற ஐடியா இல்லை, பார்த்துட்டு போகலாம் செக் பண்ணுற ஐடியா ஒரு ரெண்டு தெரு தள்ளி வர வண்டி விட்ருக்கேன்.
அது எல்லாரும் கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
எனக்கு பயம் ஆயிடுச்சு, எனக்கு பயம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அவங்களும் சொல்கிறாங்க, இரு உங்கள் அம்மா வரட்டும் பாப்பா வரட்டும் பேசலாம் அப்படின்ட்டு. அன்றைக்கே அப்படியே கூப்பிட்டு வந்தால் அந்த பைக்கில் சொன்னல, கூப்பிட்டு வந்துக்கினே இருந்தேன். எல்லா கோயிலும் மூடி இருந்தது, ஒரே ஒரு கோயில் திறந்துருந்தது. அதான் சொன்னேனே, ஓகே இல்லை ஒரு ரூபா கூட இல்லை, அதை வேலை வெட்டிலாம் கிடையாது. அப்போ கூட நம்பி வந்த பொண்ணு. வேலை போனேன், கோயில் பின்னாடி போனேன். தாலி எடுத்து மஞ்சள் எடுத்து கட்டிட்டு அப்படியே முன்னாடி வந்துட்டு குங்குமத்தை எடுத்து மட்டும் வச்சுட்டு, எங்கள் வீட்டில் ஒன்றும் சொல்லலை. எங்கள் வீட்டில் ஃபோன் வச்சு சொன்னேன், இதுமாரி ஆயிடுச்சுப்பா, இதுமாரி பயம் வந்துச்சு, அதனால் கூப்பிட்டு வந்துட்டேன்னே. சரி வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம், வெளியே எங்கேயும் போகாதுன்ட்டு அவ்வளோதான். அன்னி அவ்வளோதான், கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல்.
உடனே ஓகே சொல்லிட்டீங்களாமே கல்யாணம் பண்ணிக்கலான்னு கூப்பிட்டதும்.
அவள் கண்ணுலேருந்து ஒரு தண்ணி கூட ஒரு ஒரு சொட்டு கூட வந்துடக்கூடாது. என்னை நம்பி வந்துருக்கிறா, என் கையை பிடிச்சிட்டு ஒரு செகண்டு கூட யோசிக்கல. அவங்க அப்பாவை யோசிக்கல, அவங்க அம்மாவை யோசிக்கல. நான் நான் என்ன வேலை பார்ப்பேன், நான் என்ன ஒழுங்காக பார்த்துப்பேனா, நான் எனக்கு என்ன பழக்கம் இருக்குது, இன்னொன்று இருக்குது. அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் கூட சொல்லியிருக்கிறாங்க, அவன் சரியில்லடி அவன் அப்படிலாம் சொல்லிருக்காங்க. என்ன தெரியுமா பண்ணா, என்கிட்ட வந்து சொல்கிறான்.
கேட்டேன் அவங்ககிட்டயே.
ஆ ஆ என்கிட்ட வந்துட்டுல என்கிட்ட வந்துட்டு இப்படி சொல்கிறாங்கண்ணா, அவங்ககிட்ட நான் பேச போகிறது இல்லைன்றா. என் என்கிட்ட வந்து பண்ணியான்லாம் கேட்கல, அவங்க அப்படி சொல்கிறாங்க, அவங்ககிட்ட பேச போகிறது இல்லைடா, அவங்களாம் வேணாம் அப்படின்றா. அப்போது எப்படி என்ன ஒரு இது பார்த்தீங்களா?
நம் அதான் நம்பிக்கை.
ஆ ஆ ஒன்றுமே என்ன கேட்கல, அவங்ககிட்ட பேச போகிறது இல்லை, அவ்வளோதான். நான்
இப்போ ஒருத்தவங்களை பிடிக்கும்னா அதை எப்படி சொல்ல முடியணும்னு எனக்கு தெரியல. அதான் குழந்தை, நம்ம குழந்தைய ஏன் பிடிக்கும்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல.
குழந்தை
அது மாதிரி.
அது மாதிரி அண்ணன் வீட்டில் பெருசாக வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை.
ம்.
ஆனால் உங்கள் வீட்டில் என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு?
எங்கள் வீட்லேயும் அதை பற்றி பேசிக்கல, இருந்தாலும் வந்தாங்க, வந்து பேசினாங்க. அதான் எல்லா வீட்லேயும் நடக்கிற மாதிரி. அப்புறம் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு அவன் ப்ரெக் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது எல்லாமே அப்போ தெரிஞ்சிருச்சு இவங்களை பற்றி, இவங்க எப்படி இவ்வளோ நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருக்காங்க.
அப்போ தான் அப்போ தான் வந்தாங்க. அப்போ தான் அவங்க வீட்லேயும் அந்த பணம் அதெல்லாம் யோசிக்கல. அவங்க வீட்டில் என்ன யோசிச்சாங்கன்னா, நல்லா இருக்கா அவளை நான் நல்லா பார்த்துக்கிறேன், அவளை நான் கஷ்டப்படுத்தலை, அவங்க வீட்டுக்கும் நான் என்ன மரியாதையோ அதை கொடுக்குறேன். இப்போ கூட ரீசெண்டாக அந்த நல்லா இவ்வளோ கிராண்டாக கல்யாணம் பண்ணி என்னெல்லாம் பண்ணி அவ காரு அது இதுன்னு கொடுத்து லாஸ்ட்டாக என்ன வரதட்சணை அது இதுன்னு தான். நான் என்ன சொல்கிறேன்னா, பசங்க லவ் பண்ணுறாங்களா, சரி லவ்வுன்னு கூட விடுங்களேன், திடீர்னு உங்களுக்கே ஒருத்தர் பிடிச்சிருக்கா, ஆனால் அவங்க செட்டில் ஆகலையா உங்களை, ஆனால் பார்த்தா நல்ல கேரக்டராக நல்லா இது பண்ணுவாங்களா, பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்களா, இல்லை அந்த பொண்ணு அவரை நல்லா பார்த்துக்குமா, அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா இந்த செட்டில் ஆனவங்க அதெல்லாம் பார்க்காதீங்க. நம்பிக்கை, அவங்க உண்மையாக லவ் பண்ணுறாங்களா, நம்பிக்கை நான் நல்லா வச்சுப்பேன் அவன் நல்லா வச்சுப்பான் அப்படின்னு பார்க்குறாங்களா, அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறாளா, தைரியமாக கொடுங்க. அதோ என்ன என்ன நான் யாருமே நம்பலை, நம்புனா அன்றைக்கி நம்பிக்கை ஆல் ப்ராமிஸ் not ஃபேக்குன்னுவாங்களா இங்கிலீஷில், இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது, அவ்வளோலாம் படிக்கல, இன்றைக்கும் அந்த ப்ராமிஸை நான் காப்பாற்றுறேன், அந்த நம்பிக்கை.
போ வீட்டை விட்டு வெளியே போ அப்படிலாம் எதுவுமே நடந்ததில்லை.
அதான் அவள் கழுத்தில் மஞ்சள் கயிறு தான் போட்டேன். நிறைய பேர் கேட்டாங்க, அவள் கேட்கலன்னா நீ எதுவுமே கொடுக்க, மஞ்சள் கயிறுலேருந்து தங்கம் எல்லாமே ஆச்சு. அந்த தங்கமும் அதான் நான் கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த தங்கத்தை இந்த தங்கம் எனக்கு கொடுக்கும். இந்த தங்கம் என்ன பண்ணோன்னா, மஞ்சள் கயிறு எடுத்துன்னு வந்து குதிரை நான் கஷ்டப்படுறேன்னு தெரியும். இப்போ கூட நான் வாங்கி கொடுத்தது எல்லாம் திருப்பி இதில் தான் இருக்குது, ஒன்றும் இதுவும் வேணுமான்னு கேட்பா. ஒன்றுமே சொல்ல மாட்டா, இதுவும் வேணுமா, இதை எடுத்துகிட்டு போறியா, மஞ்சள் கயிறு ரெடியாக வச்சுட்டே இருப்பா. இந்த கட்டி விட்டுரு இது
இப்போ கஷ்டம், அவங்க கஷ்டப்படுறாங்கன்னும் போது நம்ம கொடுக்கணும்ல, அது அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குமா?
ஆ நான் கஷ்டப்படக்கூடாது, அவ்வளோதான்.
அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் தானே. அவங்க அப்புறம் அவங்க கஷ்டப்படுவாங்க, ரொம்ப டென்ஷன் ஆகும். கரெக்டாக அவங்க எதுக்கு அப்படி ஆகணும்? அவங்க ஜாலியாக இருந்தால் ஜாலியாக இருக்கலாம்ல, நம்மளும் ஹாப்பியாக இருக்கணும்ல.
நான் ஏன் ஜாலியாக இருக்கிறேன்? இதுமாரி இருந்தால் நான் ஜாலியாக தான் இருப்பேன். நான் எனக்கு என்ன பிரச்சனை, எதுவும் போய் இப்போ அங்கே இருக்கிறதா அதை என்னால் முடிஞ்சால் எடுக்கிறேன்னா, எடுக்கலனாலும் அதை பற்றியே பேசவே மாட்டா. நான் அதை தான் சொல்கிறேன், எதுவுமே கேட்க மாட்டான்னா.
அது எதுக்கு எதுக்கு போனால் போட்டோம், அவ்வளோதான்.
ஆ போனால் போட்டோம் போனால் போட்டோம், அவ்வளோதான்.
அப்படிதான்
ஆனால் அந்த மஞ்சள் கயிறுலேருந்து அந்த தங்கத்தில் தாலி வாங்கி ஒன்று பண்ணணும். அந்த டைமில் வேறு நீங்கள் வேலை இல்லாமல் வேறு இருந்தீங்க, நிறைய கஷ்டப்பட்டுருக்கீங்கள. என்ன மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் இருந்துச்சுண்ணே? அது அது ஒரு நமக்குள்ளேயே ஒன்று இருக்கும்ல, நம்மளை நம்பி வந்த பொண்ணுக்கு என்னடா அது மஞ்சள் கயிறை போட்டிருக்குமே, தங்கத்தில் ஒன்று வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி இல்லை?
இருந்தது இருந்தது அவங்களுக்கு அவங்களுக்கு நிறைய இருந்தது.
ஆமாம்,
மஞ்சள் கயிறுலேருந்து எனக்கே ரொம்ப நான் ரொம்ப அது ஒன்று தான் ரொம்ப மனசு இதுவாகவே இருக்கும். ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சு தாலி வாங்குறதுக்கு.
ஆமாம், இப்போதான்
இப்போ தான் எனக்கு
இப்போதான் வாங்கினீங்க.
இப்போதான் அந்த வீடியோ கூட போட்டுப்போம்ல, ஒரு வீடியோ செயின் போடுற மாதிரி அந்த வீடியோ கூட இருக்கும் அதில்.
தெரிஞ்சு இப்போ ஒரு ரெண்டு வருஷம் முன்னே ஆ ஒரு வீடியோ போட்டேன். அவளை காலை தொட்டு கும்பிட்டு அந்த இதை கழட்டி அவளுக்கு மாத்துற மாதிரி நான் போட்டிருப்பேன். ஆ ஆமாம், அது அது காலை தொட்டு கும்பிட்டு அவளுக்கு அந்த செயின் அப்போ தான்.
அவங்க மம்மி இவங்க கூட இருப்பாங்க அங்கே, தக்ஷன் இருப்பான், தக்ஷன் கூட இருப்பான்.
ஆமாம், எங்கள் அம்மா வந்து எடுத்து அந்த செயின் அப்போ தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை வருஷம், ஒரு இப்போ தான் ஒரு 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 வருஷம் தான் இருக்கும்ல வாங்கி, ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருக்கும் வாங்கி.
அதுவும் இல்லை, அதுவும் எடுத்துகிட்டு போய் எட்டு சவரம் வாங்கினேன். ஆசை ஆசையாக என் பொண்டாட்டி கழுத்தில் எட்டு சவரம் தாலி செயின் இருக்கணும் அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு வாங்கியாச்சு.
ம்
வாங்கி காலை தொட்டு கும்பிட்டு, அவள் காலை இவ காலை நான் தொட்டு கும்பிட்டு நான் தொட்டு கும்பிட்டு இவர் இவ இவன் என்ன ஆசீர்வாதம் பண்ணுவான் தாலியை போட்டோன்னே.
ஆமா நான் சொல்ல
அந்த தாலி செயின் வாங்கி போடும்போது அதுக்கும் அவன் வந்து நான் வந்து அந்த டைமில் லவ் you சொல்லி அந்த கால் தொட்டு அதுக்கு தான் அவன் சந்தோஷப்பட்டா தவிர அந்த தங்கம் கழுத்தில் ஏறிச்சுன்னு என் தங்கம் கஷ்ட சந்தோஷப்படல.
ம்
அதே மாதிரி ஒரு ஒரு நடுவில் ஒரு பிரச்சனை கஷ்டம் வந்தது, அதையும் அவளே தான் அவ்வளோதான் கழுத்தி இது பண்ணான், அவ்வளோதான்.
ம் கொடுத்தோம் வச்சிருக்காங்க.
திடீர்னு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம ஆசை ஆசையா வாங்கி கொடுத்ததை திரும்ப கொண்டு போய் வைக்கிற மாதிரி இருக்கே.
இல்லை இல்லை அந்த ஃபீல் வரல. அதெல்லாம்
உங்களுக்கு இருந்திருக்கும், அவங்களுக்கு இல்லைனாலும்.
இல்லை, அது கரெக்டு தான் சொல்கிறேன், கரெக்டாக இருக்கு.
எனக்கெல்லாம்
அதுதான் அந்த கஷ்டம் யாருக்கும் வரவானா, நிம்மதியாக இருங்க.
இப்ப அவங்க அதை பத்தி நினைக்கல, அதனால அது அவங்களுக்கு கஷ்டமா தெரியாதுல்ல. இப்ப அவங்க அதை பத்தி நினைச்சாதான் அவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கணும்.
அதை நினைக்க விடலை, அவ என்ன நினைக்க விடலை.
இப்ப நானு
இப்போ இவ ஒன்றும் இல்லை உக்காந்துல என் கழுத்துல எட்டு சவரம் எங்க அந்த படத்துல வர்ற மாதிரி எங்க அப்படின்னா நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், அவ்வளோதான். சந்தோஷமா இருக்கிறத மறந்துட்டு இதை எப்படி எடுக்கிறது, ஐயோ இப்படி ஆயிடுச்சே நம்மளுக்கு அசிங்கமே அப்படின்னு ஒன்று வரும். ஒன்று எடுக்க முடியலன்னா என்ன ஆகும், இங்கே வந்து சண்டை போடுறதுக்கு கோபம் வரும், சண்டை போடுறது அச்சிக்கிறது. ஒன்று நான் ஒரு எதுவுமே பேசாத வாயில புருஷனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது எடுக்கணும்ட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இங்கே டைம் ஸ்பெண்ட் மூலமாக அதை போய் கஷ்டப்பட்டுன்னு இருக்கணும். எடுக்க முடிய எடுக்க முடியாதவனா இருந்தால், ஒரு கொஞ்சம் கோவப்படுறவனா இருந்தால் அவ்வளோதான், அதுதான் பிரச்சனை. இப்போ இவ ஒன்றுமே கேட்கல, நான் அதை பற்றி நினைக்கல. இப்போ நீங்கள் கேட்டோன்னா தான் அது ஞாபகம் வருது.
ஆமா அது அப்பதான் ஞாபகம் வருது.
ஆ ஆ ஞாபகம் வருது.
நீங்க கேக்குறாங்கன்னா ஓ அப்படி வச்சிருக்கோம்ல
ஓ அப்படி வச்சிருக்காங்க,
ஓ! ஒரு எட்டு சவரன் இருக்குல்ல, அத மறந்துட்டோமே.
அப்படி அப்படி ஒரு
இருக்குல்ல இருக்குல்ல.
ஓகே.
தாட் வருது.
ஆனா இந்த middleclass ஃபேமிலியோட அந்த லவ் எப்படிண்ணே இருக்கும்? ஏன்னா நம்ம நெறைய அந்த ரீல்ஸ்லலாம் பார்க்குறோம்ல. பிரம்மாண்டமா போய் சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. தங்கத்துல ரிங்கெல்லாம் வாங்கி வாங்கி அப்பப்போ சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. டைமண்ட்ல வாங்கி குடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியான சாக்லேட்டு, டைரி மில்க்லாம் வாங்கி குடு ஆ.
நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இதுக்கு டை இவளுக்கு ப்ரொபோஸ் பண்ணுறதுக்கே பேக் சம்மர் கற்றுக்கினேன்.
ஆமா ஆமா
ஜிம்னாஸ்டிக் ஒரு பேக் சம்மர் வச்சு ஒரு ரோஸை குத்து வீடியோ பொண்டாட்டி, அவ்வளோதான். அவ்வளோ பெருசுலாம் தேவையில்ல. ஒரு பேக் சம்மர் வச்சு லவ் வீடியோ பொண்டாட்டின்னு குத்துட்டு கையை பிடிச்சி ஒரு சுற்று சுற்றி விட்டு அவ்வளோ அவ கூட அது இதில் தெரியாது, அது இதோ இதோ இருக்கு பாருங்க, தெரியாது.
அவ்வளவுதான். தோ இதுல இருக்கு, அதோ தோ தோ இருக்கு பாருங்க.
ஆனால் இதில் லைட்டாக
அது என் மூஞ்சி அப்பயும் பயமா இருக்கும், அவங்க ஐயோ விழுந்துருவாங்களோ அப்படி பயமா இருந்தே அது
நான் நான் விழுந்துட போறேன்னு தான் நினைப்பா அவ. ஆ
ஓகே. அதுல தெரியல.
இதுவாயிருக்கும்.
இப்ப தெரியிற மாரி ஒண்ணு எடுத்துப்போம். ஓகே.
பேக் சம்மர் அடிப்பேன், ஒரு ரோஸை கொடுப்பேன், கையை பிடிச்சி இப்படி ஒரு சுற்று சுற்றி விடுவேன் எப்பயுமே. அவ்வளோதான், அதான் ப்ரப்போஸ்,
இந்த மாரி வேற என்னென்னலாம் பண்ணுவீங்க? அத தவிர?
லவ் you சொல்லிப்போம் அடிக்கடி, ஃபோன் பேசிப்போம் அடிக்கடி.
அவ்வளோதான். ஃபோனு ஃபோன் ஃபுல்லாக ஃபோன் தான், அவ்வளோதான். அவள் பக்கத்துல கூடயே தான் இருப்பாள்.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம்?
இப்போ தான் சொல்கிறேன்,
இப்பதான் சொல்றாங்க.
இப்பவுமா ஃபோன்?
இப்போ
இப்ப எதுக்கு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அப்ப நான் ஒரு மணி நேரம் பேசுவாங்க, நானும் கூட பேசிட்டே இருப்பேன்,
ஐயோ நான் வேலை அப்படியே பேசினே இருப்பேன் பேசினே இருப்பேன். அடுத்த வேலை வந்தாலும் தைரியமா இல்லைனா இல்லைனா வேற ஏதாவது கால் வந்தால் ஓலில் போட்டு பேசினே இருப்பேன்.
எல்லாத்தையுமே சொல்லிட்டே இருப்பாங்க.
அவள் தான் போயாச்சு
யாருன்னா ஃபோன் பண்ணாங்கன்னா டக்குன்னு அங்கே ஹோல்ட் பண்ணிட்டு பா இருப்பா நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுவாங்க.
பேசிட்டு வரேன். லைன்லேயே தான் இருப்பா, லைன்லேயே தான் இருப்பா,
நான் லைன்லயே இருப்பேன்.
இப்போ வரைக்கும் பேசிட்டேவா இருக்கீங்க?
பேசுனேன் பேசினே தான் இருப்பான். அதை தானே சொல்கிறேன், அதுக்கு தானே எனக்கு டைம் கிடச்சிருச்சு.
என்ன மாரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்துச்சுண்ணே உங்களுக்கு? உங்களோட லைஃப்ல இன்னைக்கு இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது, அ உங்களுக்கு சப்போர்ட்டிவா அக்கா இருந்தாலுமே வந்து என்ன மாரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ்
அது என்னன்னா இப்போ நான் ஏன் அங்கே அந்த இதில் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம என்ன ஆகுதுன்னா நம்ம ஆசைப்படும் போது பிரச்சனைங்க அதிகமாகும். அந்த பிரச்சனை என்னன்னா வீட்டு முன்னாடி வந்து எனக்கு என்ன எனக்கு நடந்ததை தான் நான் அங்கே இந்த மாதிரி அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க, ஒய்ஃப் ரெண்டாவது பொண்டாட்டி மாதிரி இஎம்ஐன்றது. அப்போது ஃபஸ்ட்டு இருக்கிறவங்க அதை பார்த்துன்னு இருந்தால் ஃபஸ்ட்டு இருக்கிறவங்களையும் உங்களால் கவனிக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு காரணமே இதுதான். வீட்டு வாசலில் வந்து நிற்பான் கடங்காரன். கடங்காரன் நீ நாலு மாதம் டியூவை கட்டலன்னா வந்து நிற்பானா? அஞ்சாவது மா நான் என்ன சொல்லுவேன், நான் நடந்ததை சொல்கிறேன், இது நான் அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன்னுவேன். இல்லை இப்போ எனக்கு ஒரு மாதமாவது கொடுக்கணும், சரி நான் போய் ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொன்னால் நீ போயிட்டு வா, நான் வீட்டு வாசலில் உட்காந்து இருக்கிறேன். அப்போது எவ்வளோ ஒரு கோவம் வரும் ஒருத்தனுக்கு, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். middleclass ஆக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், அவனுக்கு வர்ற கோவம், ஆ சம்பாதிச்சு தூக்கி மூஞ்சில் அடிச்சிடணும் அப்படின்லாம். ஆ எதுக்கு அந்த மாதிரி கஷ்டம்? நீ சம்பாதிச்சு தூக்கி மூஞ்சில் அடிச்சிருவ, அது அடிக்கிறதுக்கு உனக்கு அது அதுக்கு அதுக்கான டைமு நீ ஏன் இது பண்ணுற, ஏன் கஷ்டப்படுற? நம்மளால் முடிஞ்சதை பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமாக போவோமே. ஆ வரும் வரும்போது வரட்டும்.
ஆனா இந்த இஎம்ஐ ப்ராப்ளம் நிறைய இருந்துச்சானே உங்களோட லைஃப்ல?
இப்பயும் இருக்குதான். இன்னொரு பத்தொம்பது நான் தான் சொல்கிறேனே, வருஷ கணக்கில் இருந்தது எல்லாத்தையும். இப்போ நான் வந்து இன்னும் அந்த நான் சொல்கிறேன்ல, அந்த சந்தோஷமான லைஃபுக்கு வந்தாச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு பத்தொம்போது மாதம் இருக்குது எனக்கும் எனக்கும் இருக்குது.
ஆனா இன்னும் முழுசா வரல.
அதனால தான் நான் அந்த இஎம்ஐயை அவ்வளோ சொல்கிறேன். இப்போ அந்த இஎம்ஐயில் தலையில் போட்டுக்காமல் சரி பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு பத்தொம்பது மாதம் தான் முடிச்சுட்டு எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, இன்னும் இன்னும் இப்போ இருக்கேன் பார்த்தீங்களா, இப்போவே நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன்னு நீங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க. நான் இது கண்டுபிடுமா என்னென்னலாம் சொல்ல, நான் சத்தியமாக இருப்பேன். ஏன்னா என்னை ப்ரெஷர் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. நீ என்ன பண்ணாலும் நல்லதுடா, நீ என்ன பண்ணாலும் சரிதாண்டான்னு சொல்கிறதா ஒரு ஆள். அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னீங்க, அவ்வளோதான்டா இன்னும் கொஞ்ச நாள் இவங்க இதுவாகிடுவாங்க, அதை பண்ணுவாங்க, டான்ஸ் வீடியோ போடுவாங்க, அதை போடுவாங்க, ட்ரெண்ட் ஆகிடுவாங்க, கொஞ்ச நாள் டைவர்ஸ் ஆகிடும். நாங்கள் ஏன் அதை பண்ண போகிறோம்? நான் என்ன சொல்கிறேன், நான் ஃபிட்டாக இருக்கேனா, என் பையனை ஃபிட்டாக ஆகிறேனா, என் என் ஃபேமிலியில் இவ பெண் பிள்ளை, பெண் பிள்ளைய அவளையும் நான் ஃபிட் ஆகிறேனா, நீ சந்தோஷமாக இருன்றனா, நீ உனக்கும் எல்லாமே தேவை, ஹெல்த்து எனக்கு மட்டும் இல்லை, ஆம்பளைக்கு மட்டும் பொண்ணுக்கும் இருக்கு. நாங்கள் அந்த மாதிரி பாதையில் தானே போகிறோம்.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு பொறுப்பு ஒன்று வந்திருக்கும், நம்மளை நம்பி வந்த பொண்ணை சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம கிடைச்ச வேலையெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்போம்ல. என்னென்ன வேலைக்கெல்லாம் போனீங்க?
நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. அவங்க வேலைக்கு போனாங்கன்னா night morning three o'clock தான் வருவாங்க. லோட் அடிப்பாங்க, லோட் மேன் மேலே நின்று லோடு ஏற்றுவாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், என்னப்பா பண்ணுறீங்க, எப்போ வருவீங்க, அது வரையும் முழிச்சிருப்பேன். இங்கே லோடு வண்டிலாம் கவுந்துருக்கு, பயமாக இருக்கும். ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் அதை பண்ணணும், ஏன் அப்படி போகணும், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய கடன் இருந்திருக்கு, நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்திருக்காங்க.
ஆனால் அந்த லோடு ஏற்றுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைண்ணே, பெரிய அதிக வெயிட்ஸ் எல்லாம்.
எவ்வளோ எவ்வளோ லோடு அட்டி தெரியுமா இருக்கும், அவ்வளோ ஹைட்டு இருக்கும். இங்கே பாருங்க, கையெல்லாம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க,
காப்பு காய்ச்சி இந்த பக்கம் மூட்டை தூக்கி அது ஹைட்டாக லோடு அதெல்லாம் கஷ்டம்தான். அது கஷ்டம்னா லோட்மேன் லோட்மேனோட கஷ்டம் தெரியும். அவங்க இப்போ அதை பார்த்துட்டு இருக்க லோட்மேனுங்களுக்கும் அது தெரியும். அதுவும் டிரைவர் லோடமேன் டிரைவர் வண்டியாகவும் ஓட்டிட்டு வண்டி ஓட்டுவேன்.
வண்டியும் ஓட்டுவாங்க, அதையும் பண்ணுவாங்க, அந்த ஒர்க்கையும் பண்ணுவாங்க.
ஏன்னா எனக்கு எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு வண்டி ஓட்ட தெரியாது.
அப்பா நல்லா தான் வசதியாக தான் இருந்தாங்க, அப்பா நல்லா தான் பார்த்துன்னு இருந்தாங்க. ஒரு ஒரு டைமுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு சருகம்ல, அப்பாவுக்கு அது மாதிரி ஒரு சருகல் வந்தது. அப்போ வந்து நம்ம தான் பார்த்தா தான் நம்ம இதை பண்ண முடியும். ஏன்னா அப்பா கடன் அப்பாவை பார்க்க அப்பாவை பார்த்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து வீட்டை பார்க்கணும்னா நம்மளும் ஒரு வேலையை இறங்கி செஞ்சாதான்ற ஒரு எனக்கு ஜிம் வைக்கணும்லாம் ஆசை அப்போவே. அதனால் ஜிம் பண்ணிட்டு அந்தமாரி இருந்தால் அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை, நம்ம செஞ்சே ஆகணுன்ட்டு ஒரு குட்டியான அப்பா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா டியூ இருக்குதுடா, இந்த குட்டியானை நீ ஓட்டிக்கோ, டியூ என்னை கட்டிக்கோ அப்படின்னாங்க. அப்போ தான் புரிஞ்சுது, போய் பத்தாயிரரூவா டியூ, அந்த டியூ பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா கட்டிட்டு வீட்டுக்கு ஒரு பத்தாயிரரூவா கொடுக்க, ஐயோயோ ஒரு மனுஷன் அந்த
ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த டைமில் அவன் பிறக்கிறப்போ ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ கடன்லேயும் இருந்தோம். என் கூட இருந்தாங்க அப்போது அந்த ஃபைவ் டேஸுமே அங்கே இருந்தாங்க. மம்மி எங்கள் மம்மி இருந்தாங்க. அவங்கள போக சொல்லு சொல்லிட்டு அவங்கள போக சொல்லிட்டு என் கூட அவங்க இருந்தாங்க அந்த டைம்லேயும்.
எனக்கு அவ்வளோ எனக்கு அது எனக்கு அப் அதான் அப்போ பணத்துக்கு ஓடினாலும் அந்த லவ் கம்மியாக இருக்காதுல்ல, லவ்ன்றது இருக்கும், இவ்வளோலாம் எக்ஸ்போஸ் பண்ண தெரியாது. ஆனால் அந்த அஞ்சு நாளும் அவள் குழந்தை பொறுத்தா பொறுத்தாலா என் பையன் வந்தான்,
யாருமே இல்லை லேடிஸ் எல்லாரும் சிஸ்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் லேடிஸை வர சொல்லுங்க, லேடிஸை வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் நான் யாரும் வர வேணாம், எனக்கு என் பொண்டாட்டியை நான் தான் பார்த்துக்கணும்.
அவங்க பார்த்துக்கிட்டாங்க.
அஞ்சு நாளும் கூட இருந்து அங்கே நான் வெளியே டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு நான் அவ்வளோ வந்து அதுக்கப்புறம் லோடு அந்த அஞ்சு நாள் அவ கூட இருந்தானா.
அதுக்கப்புறமும் போயிட்டாங்க லோடுக்கு தான்
ஆனால் அதுக்கப்புறம் பணம் தேவை தானே, ஓட ஆரம்பிச்சது.
வீட்லயே.
என் பையன் பிறந்த நாள் பேரை கூட வீடியோ காலில் தான் பேர் வைக்கிற மாதிரி, ஏன்னா வேலையில் தான் இருப்போம்ல, அந்த டைம் வர முடியாது. அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி அவ்வளோ இது பண்ணி அதான் இப்போ ஃபோன் பேசிகிட்டே இருக்கேன்னு சொல்கிறேன்ல, அப்போ பேச முடியாது. ஏன்னா அதை தான் சொல்கிறேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா நம்ம ஏதாவது ஒன்று இழக்கணும், அது வேணும்னா எதையாவது ஒன்று இழக்கணும்.
ஆனால் அப்போலேருந்து லவ் இல்லை, அப்படியே லவ் தான், அதே லவ் தான், அது குறையவே இல்லை.
அது லவ் இப்போ வந்து எக்ஸ்போஸ் ஜாஸ்தியா அடே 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 அடே
உண்மையாகவே லவ் குறையல, அப்படியே தான் ஜாஸ்தி ஆகுது. அப்படியே
இன்னும் ஜாஸ்தி ஆகுதா?
இல்லை அதே ஜாஸ்தி தான் அப்போ இருந்தது.
ஆ.
நம்ம அந்த டென்ஷனில் அந்த ப்ரெஷரில் இதை பண்ணணும் அதை பண்ணணுன்ற ப்ரெஷர் காட்ட முடியாது.
அந்த டூ இயர்க்கு அப்புறம்
எல்லா ஆம்பளைங்களுக்கும் லவ் இருக்கும். இப்போ இதை பண் பார்த்துட்டு இருக்கா எல்லா ஆம்பளைங்களுக்கும் அவங்க ஒய்ஃப் மேலே லவ் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஆனால் அவங்களோட ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரெஷர் இதை பண்ணணும், அவங்க இதை பண்ணணும், வெளியே போகணும்னு திட்டு ரோட்டில் இறங்குனதுலேருந்தே ஆம்பளைங்க திட்டு வாங்க ஆரம்பிச்சுட்டே தான் போவாங்க. அவங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் திட்டு வாங்கினே தான் வராங்க. அவ்வளோத்தையும் வந்தோடனே இந்த மாதிரி இதோ சிரிச்சுக்கிட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அந்த சிரிப்பு. வந்தோடனே லவ் யூடா, பத்து நூறு வாட்டி ஃபோன் ஆச்சு சாப்பிட்டியாடா, நூறு வாட்டி ஃபோன் வச்சு சாப்பிட்டியாடானா முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். நீ சாப்பிட்டியாடா, தண்ணி குச்சா, ஒன்றும் இல்லை, நான் உட்காந்து போய் தண்ணி எடுத்துன்னு நான் எங்கே இருந்தாலும் சரி இப்போ கூட ஒர்க் அவுட் பண்ணிருந்தேன்னா நூறு வாட்டி பத்து வாட்டி போய் தண்ணி எடுத்துன்னு
தண்ணி தாகடிக்கும்ல,
தண்ணி எடுத்துன்னு வந்து குடி குடி குடி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, உடம்பு பார்த்துக்கோ. இ இதெல்லாம் எப்படி இந்த உடம்புலாம் எதுனா அவ்வளோதான், அதை போட்டு இதை சாப்பிடு, இதான் உனக்கு நல்லது, இதை சாப்பிடு, அப்படி பார்த்துக்கிற ஒரு பொண்ணு போதுமே.
அண்ணா எவ்வளோ கடன்ண்ணா இருந்துச்சு?
ஐயோ ப்ரோ, ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தது ப்ரோ.
என்ன சொல்கிறீங்க?
ஐயோ அடிக்கிறதுக்குள்ளாம் செத்து சுண்ணாம்பானோம், உயிரே போச்சு. அதான் சொல்கிறேனே, ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட இது. இப்போது ஆ ஆ வேலை செஞ்சா ஆ
அவங்க சம்பாதிக்கணும்னா இப்போ போய் அவங்க இறங்குனாங்கன்னா அதை இப்போ மத் அவங்க எங்க அவங்க சொன்ன மாதிரி தான், எல்லாரும் சொல்ற மாதிரி தான், அவங்க இறக்கி விடணும்னா போய் சம்பாதிக்கணும்னா டக்கு டக்குன்னு எல்லாரும் மாதிரி மேலே போயிட்டே இருக்கலாம்.
போகலாம்.
ஆனா அவங்களுக்கு இந்த லைஃப் வேணும், இந்த லைஃப் வேணும்.
ஆ நான் மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, இங்கே பார்க்குற எல்லாருமே நம்ம
நான் ஏதோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் கடன் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அவ்வளோ இது.
ப்ரோ அதான் சொல்கிறேன்ல ப்ரோ, நான் ஏன் அவ்வளோ புலம்புனன்றேன்.
நம்ம மேலே வரணும்னு ஆசைப்பட்டா பிரச்சனைங்க நம்மளுக்கு மேலே வந்து நிற்கும். நம்ம எவ்வளோக்கு மேலே வரணும்னு ஆசைப்படுறோமோ அவ்வளோ பிரச்சனைங்க நம்மக்கிட்ட வந்து நிற்கும். அதை சமாளிச்சலாம். நீங்கள் எண்பது லட்ச ரூபா, ஒரு கோடி இல்லை பத்து கோடி கூட எவ்வளோ வேணால் கடன் இருக்கட்டுமே, ஒருத்தர் மேலே வரணும்னு நினச்சா எல்லாத்தையும் சமாளித்து பத்து கோடிக்கு மேலே வச்சுட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட ஒரு முப்பது நாற்பது கோடி இருக்கும். பத்து கோடி கடன் இருக்குன்னா முப்பது நாற்பது கோடி இருக்கும், கரெக்டாக? ஆனால் பத்து கோடி கடன்றது ஒரு பிரச்சனை தானே. அவன் நூறு கோடி இருக்குதுன்னா அவனுக்கு ஒரு நாற்பது கோடி கடன் இருக்க தான் செய்யும். யாருக்குமே கடன் இல்லாத மனுஷன். இப்போ ஒரு லட்ச ரூபா நம்ம ஒரு லட்ச ரூபா நம்மகிட்ட ஏதோ இருக்குன்னு வைங்களேன், நமக்கு ஒரு பத்தாயிரம் கடன் இருக்கும். பிரச்சனை இருந்துன்னே தான் இருக்கும், எப்பவுமே தள்ளி போகாது. இருக்கிறத வச்சு ஜாலியாக, அவ்வளோதான்.
கடைசியா அக்காவுக்கு ஒரு ப்ரொபோசல் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஸ்டைல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஐயோ, என் சந்தோஷத்தில் பண்ணணும், என் சரியில் பண்ணணும்னா என் தேவதை காலில் தான் விழணும். நான்
சரி, அதுவும் விழுந்துடலாம், வாங்க போலாம்.
என் தேவதை காலில் மட்டும்தான் விழணும். இந்த தேவதை வந்து ஒரு ஒரு சாமியை கோயிலுக்கு போனோன்னு வைங்களேன், கோயிலுக்கு போனோன்னா என்ன பண்ணுவீங்க? சாமி கும்பிட்டு காலில் வந்துட்டு வந்துடுவீங்க. என் சாமியை காலில் வந்துட்டு தான் நான் வரணும், அவ்வளோதான். சலோ அக்குரா,
ஆஹா.
லவ் யூப்பா.
லவ் you பொண்டாட்டி.